Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு அல்லு அர்ஜுனோட அரெஸ்ட்டை பத்தி தான் கோலிவுட், டோலிவுட், பாலிவுட்னு மொத்த சினி இண்டஸ்ட்ரியும் பேசிட்டு இருக்காங்க. பாலிடிக்ஸ்ல இருக்கவங்க கூட அல்லு அர்ஜுனோட அரெஸ்ட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இருக்காதா அப்படின்னா இருக்கும். ஏன்னா pushpa 2 படம் ரிலீஸ் ஆகி 10 நாள் ஆகல, ஒரு மேசிவ் ஹிட், யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஹிட், ஒரு ஃபாஸ்டஸ்ட் 1000 crore collection movie அப்படின்னு சொல்றாங்க. ரெக்கார்ட் பிரேக்கிங் அப்படின்னு புஷ்பா 2வும் அல்லு அர்ஜுனும் தான் இந்த டாக் ஆஃப் the cinema அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேசிட்டு இருக்க டைம்ல அல்லு அர்ஜுனோட அரெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிருக்கு. இது எதுக்காக இந்த அரெஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலனா கூட இந்த வீடியோவோட கடைசியில நான் எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த அரெஸ்ட் வந்து சரியா தப்பா அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். நிறைய பேர் வந்து அல்லு அர்ஜுனை வந்து இந்த விஷயத்துல வந்து அரெஸ்ட் பண்ணதே தப்பு, அவர் மேல எந்த நடவடிக்கையும் இந்த விஷயத்துக்காக எடுக்கவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அல்லு அர்ஜுன் ஒரு இடத்துக்கு போறாரு, அங்க வந்து ஒரு பெரிய கிரௌடு உருவாகுது, அதுல வந்து ஒருத்தவங்க இறந்து போறாங்க. ஸோ இதுக்காக எதுக்கு அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வைக்கக்கூடிய கேள்வி. நம்ம தமிழ்நாட்டையே வச்சு ஒரு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்ப தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு டாப் ஸ்டார் எடுத்துப்போம், அது அஜித்தோ விஜயோ யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து திடீர்னு ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு கடையில வந்து டீ குடிக்கணும் அப்படின்னு தோணுது, ஒரு ரோட்டு கடையில. ஸோ போயிட்டு டீ குடிச்சிட்டு அங்கே உட்காந்து பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வைங்க. ஸோ அங்க அதை பார்த்தவங்க ஒரு 10 பேர் இன்னும் ஒரு 10 பேருக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி இங்க தலை வந்திருக்காரு, தளபதி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு கூட்டம் வரும். அவங்க ஃபோன் பண்ணி இன்னும் மற்றவங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா அந்த கூட்டம் அப்படியே மல்டிபிள் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து இது வந்து தலையோட பிரைவேசி இல்லை தளபதியோட பிரைவேசி, அவங்களுக்கு வந்து ரோட்டு கடையில டீ குடிக்கணும்னு தோணுது, வந்து உட்காந்துருக்காங்க, இதை நாம எப்படி அவங்களை குறை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை வந்து டிராபிக் போலீஸ் தான் இதை கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். இந்த இடத்த இவ்வளவு கூட்டம் கூட விடாம டிராபிக் போலீஸ் தான் இதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க சொசைட்டில ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சில சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கு. அது இல்லாம நான் எங்க வேணாலும் போய் நிற்பேன், எங்க வேணாலும் என்னை பார்க்க கூட்டம் கூடும் அப்படின்னு கூட்டம் கூட்டுறது அப்படிங்கிறது கண்டிப்பா இப்போ சொசைட்டில இருக்கக்கூடிய அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு தப்பான விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸ்கிரீன்ல வந்து ஒரு ஸ்டார் வந்து தம் அடிக்கிறார் அப்படின்னா அதை பார்த்து இங்க லைஃப்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் தம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அங்க ஸ்டார்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இப்போ அல்லு அர்ஜுனுக்கு இதை மாதிரி நடந்துருச்சு, அவர் மேல எதுவும் நடவடிக்கை எடுக்காம விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது கண்டினியூ ஆகும். ஏன்னா நிறைய ஸ்டார்ஸ் வந்து நாம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா எந்த அளவுக்கு கூட்டம் கூட்டி காட்டுறோம் பாரு அப்படின்னு செய்யக்கூடிய ஆக்டர் நிறைய பேர் இருக்காங்க, ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஷோரூம் ஓப்பனிங்க்கு ஒரு ஆக்ட்ரஸ் வராங்க அப்படின்னா ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி மாஸ் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அங்க ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா நாளைக்கு அதுவும் பிரச்சனை தானே. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். நம்மளை நம்பி ஒரு கூட்டம் கூடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா நாம தான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த அக்கறை வந்து கண்டிப்பா மேல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸுக்கு வேணும். ஸோ allu arjun மேல எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை, இந்த அரெஸ்ட் அப்படிங்கிறது, ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது, இதே மாதிரி இன்னொரு மரணம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த நடவடிக்கை அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. அதுக்காக அரெஸ்ட் வரைக்கும் போகணுமா அப்படின்னா சட்டம் என்ன சொல்லுதோ அதைப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி இப்போ ஓவராலா அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நம்ம அது சரியா தப்பாலாம் பேசுறோம், எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரியாம மேபி சில பேர் இருக்கலாம், அவங்களுக்காக சொல்லிடுறேன். Pushpa 2 movie வந்து டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஸோ டிசம்பர் 4ஆம் தேதி நைட்டு வந்து அதோட ப்ரீமியர் ஷோ அப்படிங்கிறது ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சந்தியா தியேட்டர்ல வந்து போடுறாங்க. ஸோ அதுக்காக அல்லு அர்ஜுன் போறாரு. அவரை பார்க்க வந்து ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறவங்க கூடுறாங்க. அதுல அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்து இறந்து போறாங்க. அவங்க பையனுக்குமே அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. பட் ரேவதி அப்படிங்கிற ஒரு லேடி வந்து அல்லு அர்ஜுனை பார்க்க வந்து அந்த இடத்த இறந்து போறாங்க. ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப இஷ்யூ ஆகுது. அங்க கூடின கூட்டத்தால ஒரு பெண்மணி இறந்து போனது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இஷ்யூவா மாறுது. ஸோ அதை தொடர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த தேட்டர் ஓனர், அந்த மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை ஆல்ரெடி கைது பண்ணியிருந்தாங்க. அல்லு அர்ஜுன் மேலேயும் இந்த கேஸ் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. அல்லு அர்ஜுன் வந்து அவர் தரப்புல இருந்து என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து அந்த இறந்து போன அந்த பெண்ணோட வீட்டுக்கு வந்து 25 லட்ச ரூபா நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி அவர் மேல போட்ட அந்த கேஸை வந்து ஒரு 2 செக்ஷன்ல அந்த கேஸ் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. ஸோ அந்த பெட்டிஷன் விசாரணைக்கு வரும் அப்படின்ட்டு அல்லு அர்ஜுன் தரப்புலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல இந்த அரெஸ்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இதனாலதான் இப்போ அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அல்லு அர்ஜுனோட தப்பா அப்படின்னா நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆனா நாளைக்கு இன்னொரு ஆக்டர் வராங்க, இன்னொரு ஆக்ட்ரஸ் வராங்க, ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படின்னா இதை மாதிரி நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்மளை நம்பி வரவங்க பத்திரமா போல அப்படின்னா நம்ம மேல நடவடிக்கை பாயும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் வரைக்கும் போயிருக்கிறது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு நமக்கு அது சட்டத்துல என்ன சொல்லுதோ அதை படி தான் போயிருப்பாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரியாது. பட் நடவடிக்கை அப்படிங்கிறது தேவை. கண்டிப்பா இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது இனிமேல் இதை மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அல்லு அர்ஜுனோட தப்பு, தேட்டர் ஓனரோட தப்பு, இல்லை தேட்டர்ல இருந்த மேனேஜரோட தப்பு, அதை கோஆர்டினேட் பண்ணவங்களோட தப்பு அப்படின்னு ஒதுக்கிட்டு போகாம மிகப்பெரிய தப்பு யார்கிட்ட இருக்குன்னா, அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய ஸ்டார்ஸை ஃபாலோ பண்ண அந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஒரு பிளைண்டான ஒரு கண்மூடித்தனமான ஒரு விஷயத்தால நடக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் நான் இந்த விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டார் இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா போகலாம், பார்க்கலாம், அடுத்த நாள் போகலாம், அடுத்த நாள் போகலாம், எவ்வளவோ டைம் இருக்கு, என்னென்னவோ இருக்கு. ஆனா அதுக்காக கூட்ட நெரிசல்ல அடிச்சுட்டு போயிட்டு ஒரு 8 வயசு பையன், அந்த ரேவதியோட பையன், 8 வயசு பையன், அவனை அந்த கூட்டத்துல கூப்பிட்டுட்டு போயிட்டு அவனும் கீழே விழுந்து அடிபட்டு கிடக்கான், இவங்களும் இறந்து போறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படிங்கிறது தேவையே இல்லை. பட் இந்த இப்போ சொல்லியிருக்காங்களே, இந்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, இதுக்கு பின்னாடியும் சொல்ல சொல்ல கொடுத்துருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸே என்ன அப்படின்னா சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கான விஷயம், அதுக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்ல. இனிமே வந்து இந்த சிறப்பு காட்சி கொடுக்கறது இதை மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் சினிமாவில் செய்யவே மாட்டோம் அப்படின்னு தெலுங்கானா கவர்மெண்டே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இந்த சிறப்பு காட்சி கொடுக்கறது அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் வந்திருக்கு. இனிமே அவங்க ஒரு பக்கம் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருந்தாலும் நாம என்னத்துக்காக போறோம், படம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல என்ன, ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல என்ன, அவங்க ஒரு விஷயம் செய்யறாங்க, அவங்க ஸ்கில்ஃபுல்லா இருக்காங்க, அதை பார்த்து அட்மையர் ஆகிறது வேற. அதுக்காக போயிட்டு இப்படி செய்யறது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறத நாமளும் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.